அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் வரும் பணத்தில் தங்களது தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். இந்த திட்டத்தில் தற்போது மொத்தம் ஒரு கோடியே ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு பயனடைந்து வருகின்றனர். ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் தேர்தலுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் தமிழகத்தில் ஒரு கோடிக்கு மேற்பட்ட பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். மேலும் இந்த திட்டத்தில் உள்ள சின்ன சின்ன குறைபாடுகளை நீக்கப்படும். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் மகளிர் உரிமை தொகை வாங்காத பெண்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என மகிழ்ச்சி செய்தியை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு முதற்கட்டமாக நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுவதாக சமீபத்தில் தமிழக அரசு அறிவித்தது. நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிட்டதால் புதிய ரேஷன் அட்டைகளை விநியோகம் செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. தேர்தல் முடிந்து தேர்தல் நடத்தை விதிகள் விலக்கிக் கொள்ளப்பட்ட பின்னர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான புதிய பயனாளர்களை இணைப்புக்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தேர்தல் முடிந்த பின்பு மகளிர் உரிமை தொகைக்கு புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்கள் மற்றும் இதுவரை இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தவறியவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.